மீட் பண்ணும்போது சிம்பு சொன்னாப்புல, அந்த மாதிரி வந்து அண்ணா ஒரு படம் பண்ணலான்னு இருக்கேன், நீங்கள் பண்ணுங்கள், நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுங்கள்.
ம்.
எனக்கு வந்து உங்களை பற்றி ஒரு தயாரிப்பாளர் வந்து தப்பாக சொன்னது எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கு சிம்பு மேலே இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் மரியாதை தான்.
ம்.
என்ன ஒரு தயாரிப்பாளர் வந்து அவர் என்ன தயாரிப்பாளர் என்ன படம் தயாரிச்சார் அவர் இதுன்னு சொல்லி சொ சொல்லும்போது அந்த வார்த்தை என்னை ஹர்ட் பண்ணுச்சு.
ம். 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 ம்.
உங்களுக்கு வந்து நான் பண்ணணும்னு நினைக்கிறேன், நீங்கள் பண்ண. இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க சிம்பு வச்சு நீங்கள் படம் பண்ணுறது வந்து ரொம்ப தைரியமானது.
ம்.
அப்படிலாம் கிடையாது.
ம். ம்.
அந்த டைமில் வந்து என்னை நம்பி ஒரு படம் கொடுக்குறதுன்றது வந்து ஃபினான்சியல் சப்போர்ட் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
அதான்.
படம் கொடுக்குறது ஒரு ஹீரோ வந்து கண்மூடித்தனமாக என்னை யாரோ ஒரு தயாரிப்பாளர் தப்பாக பேசிட்டாருன்றதுக்காக கூப்பிட்டு படம் கொடுக்குறது இருக்குல்ல.
ம்.
இன்றைக்கி வரைக்கும் எனக்கு எனக்கு சிம்புக்கு ஆயிரம் முரண் இருந்தாலுமே நான் வந்து சிம்பு ஒரு இடத்தோடு விட்டு கொடுத்து பேச மாட்டேன்.
ம்.
என்னன்னா அன்றைக்கி நமக்கு அந்த ரிமைண்ட் பண்ணால் எனக்கே ஒரு மாதிரி மனசு கஷ்டமாயிடுச்சு.
இல்ல, அதுவும் யாரோ ஒருத்தங்க இவர பத்தி தப்பா சொல்றாங்க.
நம்மளை பற்றி தப்பாக பேசுனாங்கன்றக்கா கூப்பிட்டு நீங்கள் என்ன நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லும்போது நான் பண்ணுறேன், சரி பண்ணு, உடைக்க விரும்புகிறேன், நீ ஏன் முடியாது, நான் உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ நான் வந்து சரி ஓகே பண்ணுறேன்னு சொல்லி வந்துக்கிட்டு வெளியே வர்றேன்.
ம். அத உடைக்க விரும்புறாரு. ம். ம்.
வெளில வந்து அந்த படத்துக்கான வேலைகள் ஆரம்பிக்கிறேன். எங்கே கேட்டாலும் பணம் கொடுக்க மாட்டேறாங்க, யாருமே பணம் கொடுக்க மாட்டேறாங்க.
ம்.
ஏன்னா நான் புதுசாக வர்றான், ட்ரை பண்ணுறோம், கொடுக்க மாட்டாங்க.
ம்.
ஒன்று சிம்பு வந்து ஷூட்டிங் வர மாட்டாங்க, இல்லைங்க வருவா அப்படிங்க நான் பார்த்துக்கிறேங்கன்னா நம்ப மாட்டாங்க.
சிம்புக்கு ஒரு பேர் வேற இருக்கு.
ஆமாண்ணே ஆமாம், இது ரொம்ப காம வெங்கட் பிரபு சிம்புனா அதெல்லாம் நடக்காது அப்படின்னா இல்லைண்ணே எனக்கு ரெண்டு பேரும் மேலே நம்பிக்கை.
ம்.
வெங்கட் பிரபுவும் நான் சொன்ன உடனே அப்போ அந்த டைமில் வெங்கட் பிரபு கம்பெனிக்கு நான் டைரக்ட் பண்ணுறதா கமிட் ஆயிருக்கேன்.
ம்.
ஒரு படம் டைரக்ட் பண்ணுறதுக்காக கதை சொல்லி ஓகே பண்ணி வெங்கட் பிரபு பிளாக் டிக்கெட்டில் ஜெய்யை வச்சு பண்ணுறதுக்காக ஒரு படம் கமிட் ஆகி பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. இந்த மெயின் டைமில் தான் வந்து நம்ம வந்து இங்கே சிம்புகிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ நான் சிம்புகிட்ட சொல்கிறேன், வெங்கட் பிரபுகிட்ட கதை கேட்போம்ன்றேன். அவங்க கூப்பிட்டு வாங்கினே கேட்போம்ன்றப்ப கேட்குறேன். மாநாடுன்னு சொல்லி டைட்டில் சொன்னாப்புல சொல்லிட்டு ஒரு லைன் மட்டும் சொன்னாப்புல, my name is Khan, I am not terrorist, இதுதான் கான்செப்ட் அப்படின்னாப்புல.
ம்.
ரெண்டு வரைக்கும் பிடிச்சிக்கிச்சு பண்ணுவோம்னு சொல்லி பேசி எடுத்தோம். அதில் நிறைய ஸ்ட்ரகிள் ஆச்சு. அப்போ சிம்புவோட நான் என்ன, சிம்பு என் கூட என்னாப்புல. அப்படி தான் அந்த படம் ஸ்டார்ட் ஆகி மாநாடு.
ம். அந்த படம் கூட வந்து ரொம்ப ஒரு நல்ல அ ஒரு பொலிட்டிக்கல் அரசியல் படம் அது.
அது அது அந்த அந்த ஒரு வழி தானே எனக்கு பிடிச்சது.
அ.
வெங்கட் பிரபு வந்து எப்படி பண்ணுவாரோ அதெல்லாம் நான் யோசிக்கிறேன்.
ம்.
My name is Khan, I am not terrorist அப்படின்னு சொன்ன அந்த ஒரு வரி இருக்குல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஆ. ம்.
என் பேருனாலேயே நான் குற்றவாளின்னு நீ முடிவு பண்ணிடாத அப்படின்றது அது எனக்கு அதுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னும் போது இப்போ வெங்கட் பிரபு திரும்ப கதை டைம் லூப்பில் வந்து கதை எனக்கு சொல்லும் போது எனக்கு புரியலை.
ம். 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 ம்.
ஃபஸ்ட் டைம் கேட்கும்போது எனக்கு புரியலை.
ஆமா.
அப்போ நான் என்ன சொன்னேன்னா, எனக்கு புரியலை, எனக்கு நீங்கள் பவுண்டடாக கொடுங்கண்ணே. அப்போ நான் டைம் ஆகும்னாலும் பரவாயில்ல, டைம் இருந்தாலும் பரவாயில்ல, டைம் எடுத்துப்போ எனக்கு பவுண்டடாக கொடுத்துங்க, நான் படிச்சுக்கிறேன்.
ம்.
படித்ததுக்கப்புறம் சொல்ல ஏன்னா என்ன ஏன்னா எப்படி எடுப்பார் அப்படின்றது எனக்கு வந்து அது ஒரு குழப்பத்தில் இருந்தது.
ஏன்னா, அத வந்து உங்களால இதுல சொல்ல சொல்லி புரிய வைக்க முடியாது.
அப்போ பவுண்டடாக கேட்டேன், பவுண்டர் கொடுத்தாப்புல. பவுண்டர் படித்து பார்த்தோன்னா எனக்கு பயங்கர கான்ஃபிடன்ஸ், இது இறங்கி அடிப்போம்னு சொல்லிட்டு.